இன்னைக்கு ஹரிணியோட சமையல் தாங்க. காலையில் டிஃபனுக்கு அவள் தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தா. சரி எப்பயும் போல் சப்பாத்தி தான் செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சொன்னா, அம்மா நான் காலையில் நான் டிஃபன் நான் ரெடி பண்ணிடுறேன், மத்தியானம் நீங்கள் லஞ்சு செஞ்சுக்கோங்கம்மா அப்படின்னா. சரி சைடா பாப்பா அப்படின்னு எப்பயும் போல் மாவு வந்து பிசையாமல் எப்பயும் நார்மலாக சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி இல்லாமல் இன்னைக்கு சும்மா போட்டு தம்மு தம்முன்னு போட்டு குண்டானே வந்து ஒடுக்குழுந்துருச்சு. போட்டு அடிச்சிட்டு இருந்தா என்னடா இன்னைக்கு இந்த மாதிரி செய்கிறாளே அப்படின்னு கடைசியில் பார்த்தா தான் தெரியுது, இந்த நூல் புரோட்டா ஃபோனில் பார்த்துருப்பா போலக்குங்க, அதை ட்ரை பண்ணியிருக்கிறா. ஆனால் ஓரளவுக்கு புள்ள எல்லாம் ட்ரை பண்ணுனா ஆனால் சொதப்பிருச்சுங்க. இந்த சுருட்டி வரும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து பிஞ்சு போயிருச்சு. அம்மா அதை தயவு செஞ்சு வீடியோ எடுக்காதீங்கம்மா, போடாதீங்க அப்படின்னு வந்து சொன்னால் அப்புறம் நான் கட் பண்ணிட்டேன். சரி இன்னொரு நாள் நான் வந்து நல்லா பார்த்துட்டு நான் வந்து செய்கிறேம்மா அப்படின்னா. அப்புறம் வந்து சரி இப்போ என்ன உங்களுக்கு நூல் சப்பாத்தி இல்லை, இன்னைக்கு நான் ஸ்கொயர் சப்பாத்தி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கொயர் சப்பாத்தி செய்கிறாளாம். அவங்க அப்பா பாப்பா ரவுண்டாக எப்படியோ ஒன்று பிச்சு தானே திங்க போகிறோம், ஏதோ ஒன்று டைம் ஆகுது சீக்கிரம் செய்ய அப்படின்னா. ஏன்னா இன்னைக்கு கிச்சன் பக்கம் வர வேணாம்னு சொல்லி சொல்லிட்டு அம்மா நானும் அப்பாவும் செய்கிறேன், நீங்கள் கம்முன்னு உட்காந்துருங்க அப்படின்ட்டா. அப்புறம் நிறைய பேர் கையில் நீங்கள் என்ன பேண்டேஜ் ஒட்டியிருக்கீங்க என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது ஒன்றும் இல்லை, லைட்டாக கொஞ்சம் வலிங்க, ஏதோ அந்த வீல் சேரில் போகும்போது லைட்டாக இடிச்சுக்கிட்டேன்னா அது வந்து லைட்டாக வந்து அந்த நரம்புல வந்து கொஞ்சம் பற்றுச்சு போலக்கு. அது வலி தாங்கக்கூடிய வலி தான், எவ்வளவோ வலியை தாங்கிட்டோம், இந்த வலியை தாங்க மாட்டோமா, அதனால ஒன்றும் இல்லை, வேலையெல்லாம் செய்ய முடியுது. இருந்தாலும் அவர் வந்து பா கேட்கல, நான் வேணான்னு சொன்னேன், வந்து பேண்டேஜை வாங்கி கையில் ஒட்டி விட்டாருங்க. அது என்னவோ கிரிப்பாக வந்து பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் சரியாக போச்சுங்க. இப்போல்லாம் வே ஓரளவுக்கு நல்லா சரியாக போச்சு. நாளைக்கு பேண்டேஜை கழட்டி தூக்கி போட வேண்டியதான். அப்புறம் ஸ்கொயர் சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் சப்பாத்தியாக வந்து மாறிடுச்சு. இருந்தாலும் சப்பாத்தி அவ்வளோ டேஸ்ட்டாக சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தா. காலையில் டிஃபனுக்கு வந்து சப்பாத்தியும் தேங்காய் சட்னியும் தாங்க. ஏதோ ஒன்று ட்ரை பண்ணால் அது வந்து இப்படி ஆயிருச்சு. இருந்தாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.